Karthigai deepam சீரியலோட இன்னைக்கான எபிசோட் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ரேவதி எவ்வளோ வந்து கார்த்திக் வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. கார்த்திக் அவங்க அம்மாவுக்கு திதி கொடுக்கறதுக்காக கோவில் வந்திருக்காங்க. அந்த கோவிலுக்கு நம்ம சந்திரகலா சாமுண்டீஸ்வரியை கூட்டிகிட்டு வராங்க. இன்னைக்கு கண்டிப்பாக வந்து அந்த கிழவியோட பேரை இந்த ராஜா தான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆதாரத்தோட நிரூபிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஆனால் கோயிலுக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. சாமுண்டீஸ்வரிக்கிட்ட எந்த ஒரு விஷயமும் சொல்லாமல், ஏன்னா எந்த ஒரு பிளான் போட்டாலும் அது பல்ப் வாங்கிடுது. அதனால இந்த விஷயத்தையும் சொல்லாமல் கூட்டிகிட்டு வராங்க. ஆனால் கண்டிப்பாக இங்கே நம்ம சந்திரா வந்துட்டு கண்டிப்பாக கார்த்தியை பார்க்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சந்திரகலா சாமுண்டீஸ்வரியாக கூட்டிகிட்டு வராங்க. ஆனால் நம்ம ரேவதி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கார்த்திக் இருக்கிற திசை பக்கமே இவங்கள போக விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதி ஒரு பிளான் போடுறாங்க. ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா கோவிலுக்கு ஒரு வழியாக வந்துட்டாங்க, சாமுண்டீஸ்வரியும் சந்திரகலாவும். இப்போ நம்ம ரேவதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேவதி அவங்க கோயிலுக்கு வரதை பார்த்துட்றாங்க. அதுக்கப்புறம் இவங்கள எப்படியாச்சும் டைவர்ட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி பார்த்திங்கன்னா நான் இங்கே சாமி கும்பிடறதுக்குமா வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நானும் உங்கள் கூடவே வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரேவதி. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம சந்திரகலாவும். ரேவதி வந்து கார்த்திக் ஹெல்ப் பண்ணுற விஷயம் வந்து நம்ம சந்திரகலாவுக்கு தெரியல. ஆனால் நம்ம ரேவதி கார்த்திக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படியே விடக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்க வேப்பிலையை எடுத்துகிட்டு நான் ஆத்தா வந்திருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாமி ஆடுற மாதிரி வந்து ஆக்ஷன் போடுறாங்க. அதுக்கப்புறம் உன் பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னு இந்த கோவிலுக்கு வந்திருந்தாலும் நீ வந்து பரிகாரம் பண்ணணும், இந்த கோவிலில் வெறும் காலில் பால் குடம் எடுத்துட்டு இந்த கோவிலை சுற்றி வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணால் மட்டும்தான் உன் பொண்ணோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன இப்படி ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாளே, இதெல்லாம் பார்த்தா இவ கண்டிப்பாக அவனுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி சந்திரா யோசிக்கிறாங்க. ஆனால் ஆமாம் ஆமாம் சந்திரா, நீ இந்த பரிகாரத்தை பண்ணிரு, பாரு ரேவதி மேலே அம்மன் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி அதை உண்மைன்னு நம்பிடுறாங்க. இது ஒன்றே போதுமே அப்படின்னு சொல்லி ரேவதி சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பண்ண போகிறாங்க நம்ம சந்திரா. ஸோ இதுக்கப்புறம் கண்டிப்பாக கார்த்திக் பார்க்க வாய்ப்பே இல்லை. அவங்க நல்லபடியாக பரிகாரத்தை பண்ணி முடிச்சிருப்பாங்க.